முஸ்லீம் எல்லாம் கண்டு ஏன் பின்வாங்க சொல்லு? முஸ்லீம் அடிச்சு மண்டையை உடஞ்சி மண்டை பிளந்து ரத்தம் கொட்டினாலும் சரி அந்த இடத்துல கடந்து போராட்டம் பண்ணிட்டே கிடப்பான் முஸ்லீம் தான். ஏன்னா அவனும் ஆம்பளை தானே. ஆனா நமக்கு அந்த தைரியம் இல்லை. அந்த தைரியத்தோட நம்ம நின்று பாரு, அதனால பின் வாங்கிடுவான். திரும்ப அந்த மண்டை உடைஞ்சா ஹாஸ்பிட்டல் போய் போடு, அவன் மேல 2 வழக்க போடு, போலீஸ் மேல 10 வழக்க போட்டோம்னா அவனுக்கு வந்து பதவி உயர்வு வந்து ரத்தாயிடும். புரியுதா? நம்மகிட்ட நம்ம காலை பிடிச்சி நிற்பான். ஆக தைரியம் இல்லைன்னு சொன்னா இங்க போக கூடாது, சண்டை போடக்கூடாது, சச்சரவு பண்ணக்கூடாது. பேசாம வந்தோமா அமைதியை சார்ந்து அமைதியா போயிடணும். ஒருத்தரை வெட்ட போறோம்னு முடிவு பண்ணிட்டோமா ஜெயிலுக்கு போற நம்ம தயாரா இருக்கணும். அந்த தைரியம் இல்லைன்னு சொன்னா நம்ம போக கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா, அது உண்மையா.
என்ன தம்பி, போனவா இருக்கிற காப்பாத்துறேன், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அனாவசியமா வேலை பண்ணக்கூடாது. நியாயத்துக்காக பண்ணணும்.
இப்ப நடந்த வேலையில அனாவசியம் நடந்ததுங்க, தேவையில்லாத அதை சொன்னேங்க.
இது தேவையில்லாத வேலை தம்பி. இந்த விஷயம் தேவையில்லாத வேலை தான். நான் கூப்பிட்டு எச்சரிக்கை பண்றேன் 2 நாளைக்கு முன்னாடி, தம்பி தேவையில்லை வேண்டாம், இருங்க, அமைதியா இருங்க, வேலுநாச்சியார் குடும்பத்தை முடியட்டும்.
இப்ப தேவை
முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இந்த வன்னீர் எல்லாம் கொடுத்தாங்க நாயக்கர் முட்டாய் இல்ல, வட மாவட்டத்தில் நாயக்கர் முட்டாய் எரிச்சாங்க இல்ல, ஊரோட எரிச்சாங்க. அது மாதிரி உயிர் சேதம் இல்லாம அந்த ஊரையும் மொத்தமா வந்து கொளுத்துங்க, உடமையில கொளுத்துங்க. சொல்லப்படுது உடமையில கூட ஆளை விட்டு உடைமைகளை கொளுத்து. அந்த உடைமைகளை அவன் வந்து வாங்குறதுக்கு ஒரு 6 மாசம் 1 வருஷம் ஆகும் அரசாங்கத்தோட போராடி வாங்குறதுக்கு. அந்த ஒரு நிலையை உருவாக்கு. அப்படி உருவாக்கிட்டுன்னு சொன்னா அரசாங்கம் நம்மளை கண்டு பயப்படும், காவல்துறை நம்மளை கண்டு பயப்படும், அவங்க பல்ல போய் பரப்ப நம்ம கண்டு பயப்படும்.
பயப்படணுமையா?
அதை விட்டு விட்டு சும்மா போய் முதுகுல ஒரு கொத்த கொத்தி விட்டு தம்பி அதெல்லாம் எடுத்து விட்டு போறீங்க, நமக்கு தான் வீக்னஸ் ஆச்சு.
இல்ல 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 இல்ல.
பின்னாடி ஒரு முதுகுல லேசா ஒரு கொத்த கொத்தி விட்டு என்ன தம்பி, அது ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் அப்ப கூட எஸ்பி டிஎஸ்பி ஏடிஎஸ்பி அதான் சொன்னேன். எனக்கு ஒரே வருத்தம் அப்படின்னு. என்னங்க வருத்தம், இந்த சம்பவத்தை ஈடுபட்டதாங்க, அதெல்லாம் விஷயம் அவன் கொல்லாம விட்டதான் அப்படின்னு.
ஆமாங்க.
அவனை கொன்னுன்னு வச்சுக்கலாம், எல்லாம் ஒரு விளக்கு தானே. அப்புறம் அப்ப வெள்ளத்துல சொன்னா, ஆமா அதுவும் எல்லாம் உண்மைதாங்க, இந்த செலவு அந்த செலவு ஒரு செலவு தான். உண்மைதான் அதான் சொன்னான்.
இப்போ கொண்டுட்டு இத்தனை பேர் உள்ள போய் கிடந்தா கூட பிரச்சனை இல்லைங்க. அது எதுவுமே பண்ணாம சரி, இப்போ 10-15 பேர் அண்ணன் முத்துப்பாண்டியனை முதற்கொண்டு உள்ள கிடக்காங்க.
ஆமா தம்பி, அதெல்லாம் வந்து சிறை தான் தம்பி நம்மளை வந்து வலிமைப்படுத்தும்.
தேவையில்லாதீங்க.
சிறைச்சாலைக்கு போனா தான் நம்ம வலிமையாகலாம். அங்க போய் ஒரு கரித்துண்டு எடுத்து நம்ம தமிழ்நாடு தேவர் அந்த சிறை சுவரில் வந்து எழுதணும். சிறை சுவரில் வந்து தமிழ்நாடு தேவர் கரித்துண்டு கிடையாது, அந்த கம்பியை ஒடிச்சு அப்படியே எழுதணும். எழுதுனா தான் தமிழ்நாடு தேவர் பேர் வலிமைன்னு அர்த்தம்.
சரி,
ஜெயிலுக்கு போகலன்னா நம்ம வலிமை இல்லை.
கண்டிப்பா
ஆனா தேவையில்லாம போக கூடாது, தேவைக்காக போகணும், இனத்துக்காக போகணும். நம்மளை தொட்டான் அவனை வெட்டலாம், இனத்துக்கான ஒரு போராட்டம்.
அது கண்டிப்பா.
அந்த மாதிரி விஷயங்களை நம்ம
இப்ப நம்ம இதுக்குள்ள ஏதாவது ஒரு இதுன்னா நம்ம இது பண்ணணும் இனத்துக்காண்டி.
நம்ம ஒரு இனத்துக்காக பண்றோம்.
ஆமா தம்பி, தமிழ்நாட்டுல ஒரு ரூபா கூட வசூல் பண்ணாம இயக்கம் வசூல் பண்ணாம நடத்துற இயக்கம் சொன்னா தமிழ்நாடு தேவர்கள் மட்டும்தான்.
அதான் எனக்கு
யார்கிட்டயுமே நம்ம ஒரு ரூபா கூட வசூல் பண்றது இல்ல, சொந்த காசை போட்டு இயக்கம் நடத்துறோம். அப்படிதான் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த பெருமை நமக்கு மட்டும் தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி தம்பி, நல்லபடியா போயிட்டு வாங்க. வாங்க.